வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், அய்யனார் துணை சீரியல்ல இன்னும் எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. மெக்கானிக் ஷாப்ல இருக்க பாண்டியன் வண்டியை ரெடி பண்ணிக்கிட்டு ரோட்டையே பார்த்துக்கிட்டு இருக்காரு. ரோட்ல யார் யாரோ போறாங்க, நம்ம எதிர்பார்க்கறவங்க இன்னும் வரலையேன்னு அவரை எதிர்பார்த்துட்டு இருக்க அப்போ அந்த பொண்ணு வர்றாங்க. பாண்டியன் ரொம்பவே ஏக்கத்தோட எதிர்பார்ப்போட அவங்க அந்த பக்கம் வருவாங்கன்னு பார்க்க அந்த பொண்ணு திரும்பி கூட பார்க்காம மெக்கானிக் ஷெட்டை கிராஸ் பண்றாங்க. உடனே பாண்டியன் கையில இருக்க பைப்பிரிஞ்சை வச்சு பக்கத்துல ஒரு இதுல தட்டு தட்டுன்னு தட்டி சத்தம் பண்றாரு. அப்போ அந்த பொண்ணுக்கு ஒரு கால் வர அட்டன் பண்ணி, ஆ சொல்லுடி, ஆ நான் வந்துகிட்டே இருக்கேன், இந்த பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துல ஒரு பழைய மெக்கானிக் ஷாப் இருக்குல்ல, அதை தாண்டி வந்துகிட்டு இருக்கேன் அப்படின்னு அந்த பொண்ணு போன்ல பேசிக்கிட்டு இருக்க பாண்டியன் மறுபடியும் தட்டி சத்தம் எழுப்புறாரு. அவரு ரொம்பவே ஸ்ட்ரெயின் பண்ணி தட்டிக்கிட்டு இருக்க அந்த பொண்ணு திரும்பி கூட பார்க்கல. டென்ஷன் ஆகுற பாண்டியன் அவரோட அசிஸ்டன்ட் கிட்ட, டேய் கூப்பிடுறேன் பாக்குறாளா பாத்தியாடா, கூப்பிடுறா அவளன்னு சொல்ல, ஸ்பேனரை வச்சு தட்டினா அது கூப்பிடுறதா, உங்களுக்கு வேணும்னா நீங்களே போய் கூப்பிட்டுக்கங்க, இதுக்குள்ளெல்லாம் நான் வரல, ஆளை விடுங்க அப்பா சாமின்னு அவரு திரும்பிக்கிறாரு. ஆ சரிடி ஓகே அப்படின்னு அந்த பொண்ணு போன்ல பேசிக்கிட்டு இருக்க மறுபடியும் ஸ்பேனரை வச்சு தட்டிக்கிட்டு இருக்காரு இவரு. டேய் ரொம்ப ஓவரா தான் பண்றா, இங்கேயே இருந்தவ தானே, இப்ப என்ன வாங்குறாரு பாண்டியன். அந்த பொண்ணு போனை பேசி முடிச்சோன்னு உம்முன்னு வச்சுட்டு நடக்க ஆரம்பிக்க, டேய் கடையை பாத்துக்கடா இப்ப வர்றேன் அப்படிங்கிற பாண்டியன் வேக வேகமா நடக்க ஆரம்பிக்க அண்ணே அண்ணன்னு அவங்க அசிஸ்டன்ட் கூப்பிட்டு பாக்குறாரு. அவரும் ரோட்டுக்கு வந்து வேடிக்கை பார்க்க பாண்டியன் அந்த பொண்ணு பின்னாடியே நடக்கிறாரு. ஹலோ எம்மா, ஹலோ நில்லுமா, ஹலோ கூப்பிடுறேன்ல, ஏய் ஹலோ நில்லு அப்படின்னு கூப்பிட்டுக்கிட்டே அவங்க முன்னாடி வந்து நிக்க அந்த பொண்ணும் நிக்கிறாங்க. கூப்பிட்டுக்கிட்டே இருக்கேன் கண்டுக்காம போயிட்டு இருக்கேன்னு பாண்டியன் சொல்ல, என் பேர் ஒண்ணு ஹலோ இல்லைங்கிறாங்க அவங்க. ரொம்ப ஓவரா பண்ணாத, கூப்பிட்ட உடனே நிக்க மாட்டியா அப்படின்னு பாண்டியன் கேட்க, முதல்ல நீங்க யாரு, எதுக்கு என் பின்னாடி வந்து தொல்லை பண்றீங்க அப்படின்னு அந்த பொண்ணு கேட்க, போதும் போதும் விட்டா ரொம்ப ஓவரா பேசிக்கிட்டே போற, சாரி நான் அப்படி கேட்டிருக்க கூடாதுதான், தப்பு தான் சாரிங்கிறாரு பாண்டியன். என் அண்ணனுக்கு கல்யாணம் நடக்கிற மாதிரி வந்து நின்னு போச்சு, அதான் ரொம்ப அப்செட்ல இருந்தேன், அந்த நேரம் பார்த்து நீ வந்தியா, அதான் அப்படி கேட்டுட்டேன், சாரி அப்படின்னு பாண்டியன் சொல்ல, ம் இப்பவாவது உன் மனசுல என்ன இருக்குன்னு தெரிஞ்சதே, நான் எங்கேயோ உன் மனசுல ஒரு ஓரமா இருக்கேன்னு த நம்பிதான் உன் பின்னாடி வந்துகிட்டு இருந்தேன். ஆனா என்னைக்கு அப்படி ஒரு கேள்வி கேட்டியோ அப்பவே நான் முடிவு பண்ணிட்டேன் உன் மனசுல நான் துளி கூட இல்லைன்னு. என் மேல ஒரு பத்து பர்சன்ட் அன்பு இருந்தா கூட என்னை பார்த்து நீ அப்படி ஒரு கேள்வி கேட்டிருக்க மாட்ட அப்படின்னு அந்த பொண்ணு சொல்ல, ஏய் அப்படிலாம் இல்ல அப்படின்னு பாண்டியன் சொல்ல, இல்ல இல்ல நீ இவ்வளவு கஷ்டப்பட்டு சமாளிக்க வேண்டியதில்லை, எனக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு, தேவையில்லாம உன்னை சுத்தி சுத்தி வந்தது ஏன் தப்பு தான், இனி உன் பக்கமோ உன் கடை பக்கமோ வந்தேன்னா என்னை ஏன்னு கேளு, ஆளை விடு, இதோட எல்லாத்தையும் முடிச்சுக்கலாம், இனிமே நானும் உன்னை தொல்லை பண்ண மாட்டேன், நீயும் என்னை தொல்லை பண்ணாத, பை அப்படின்னு அந்த பொண்ணு போய்கிட்டே இருக்க ஏன்னு கூப்பிட்டு அப்படியே சங்கடத்தோட நிக்கிறாரு பாண்டியன். திரும்பி திரும்பி பார்த்துக்கிட்டே அவர் கடைக்கு வர, அண்ணே என்னென்ன நடந்ததுன்னு கேட்கிறாரு அசிஸ்டன்ட். ரொம்ப பண்றாடா, சாரி கேட்கிறேன் கண்டுக்காமையே போயிட்டு இருக்காடா அப்படின்னு பாண்டியன் சொல்ல, எனக்கு தெரிஞ்சு ஒன்றரை வருஷமா அந்த பொண்ணு உங்ககிட்ட பேச முயற்சி பண்ணுச்சு, அப்பெல்லாம் நீ கண்டுக்கல, இப்ப அவ கண்டுக்காம போற, நீ தேடிக்கிட்டு போற அப்படின்னு ஹெல்ப்பர் சொல்ல, டேய் நான் ஒன்னும் அவளை தேடிக்கிட்டுலாம் போகல, நான் அன்னைக்கு கேட்டது தப்பா தோணுச்சு, அதான் சாரி கேட்க போனேன், அவ்வளவுதான், சாரி சொல்லிட்டேன், இனி ஒன்றும் இல்லை, வா வேலையை பார்க்கலாம் வா அப்படின்னு தலையில தட்டி கூட்டிட்டு வர்றாரு பாண்டியன். அவர் வெளியில சமாதானம் சொல்லிட்டு வேலையை பார்க்க உட்கார்ந்தாலும் அவருக்கு வேலை மேல கவனமும் ஓடல, மனசும் ஒரு மாதிரியா இருக்கு. வீட்டுல சேரன் சமைச்சிட்டு சாம்பாரை டேஸ்ட் பார்த்துட்டு இருக்க, அண்ணே அப்படின்னு வழிஞ்சிட்டு வந்து நிக்கிறாரு சோழன். என்னடா அப்படின்னு கேட்க, இந்தா உனக்காக ஜூஸ் வாங்கிட்டு வந்து கொடுக்குறேன்னு நீட்டுறாரு சோழன். எனக்கு எதுக்குடா ஜூஸ்ன்னு சேரன் கேட்க, சும்மா குடின்னு. பாவம் நீ எங்களுக்காக தினமும் சமைக்கிற, வேலைக்கெல்லாம் போய் கஷ்டப்படுற, குடி அப்படின்னு நீட்ட கையை தொடச்சிக்கிட்டு, இப்படிலாம் பேசுற ஆளே இல்லையே நீ, என்னடா விஷயம், காசு ஏதாவது வேணுமான்னு சேரன் கேக்குறாரு. ஆமா இவர் பெரிய வள்ளலு, எப்பவும் காசு வச்சிட்டு இருக்க மாதிரி தான் அப்படின்னு சோழன் சொல்ல, என்னடா நீ என்கிட்ட காசு வாங்கினதே இல்லையா அப்படின்னு சேரன் கேட்க, இல்லன்னே இது வேற விஷயம் அப்படின்னு சோழன் சொல்ல, அதானே பார்த்தேன், விஷயம் இல்லாம நீ இப்படி வந்து பம்ம மாட்டியே, என்ன விஷயம் சொல்லுங்கிறாரு. அது நம்ம எல்லாரும் சேர்ந்து எங்கேயாவது டூர் போலாமா அப்படின்னு சோழன் கேட்க, டூரா அப்படின்னு திகைச்சு போய் கேட்கிறாரு சேரன். ஆ ஆமாண்ணே, டூருன்னு சொல்லி மக்கள் எல்லாம் உலகத்தையே சுத்தி வர்றாங்க, நாம தான் இந்த பூந்தமல்லியவே தாண்டினதில்ல, வீடு விட்டா வேலை, வேலை விட்டா வீடு, அவ்வளவுதான், சும்மா அப்படியே எங்கேயாவது போயிட்டு வருவோமே அப்படின்னு சோழன் சொல்ல, நாம அந்த மாதிரி எங்கேயும் போனதே இல்லையடாங்கிறாரு சேரன். ஆ நாம எங்கேயும் போனதே இல்லை, அதனாலதான் சொல்றேன் நாம போயிட்டு வருவோமே. பல்லவனை பாத்தியா, இன்னும் சோகமாவே தான் இருக்கான், என்னதான் நம்ம கிட்ட சகஜமா இருக்க மாதிரி காட்டிக்கிட்டாலும் அவன் உள்ளுக்குள்ள வருத்தப்பட்டுக்கிட்டே தானே இருக்கான், அதை நாம தானே புரிஞ்சுக்கிட்டு ஏதாவது பண்ணணும். டூர் மாதிரி எங்கேயாவது கூட்டிக்கிட்டு போனோம்னு வையேன், அவனுக்கும் மனசுக்கு கொஞ்சம் ஆறுதலா இருக்கும்ல அப்படின்னு சோழன் சொல்ல, அவன் கொஞ்சம் சரியாயிட்டான் இல்லடா அப்படின்னு சேரன் கேட்க, அண்ணே நான் சொல்றேன்ல, நம்ம முன்னாடி அவன் சரியாயிட்ட மாதிரி காட்டிக்கிறான், அவனை நாம வெளியே கூட்டிட்டு போனோம்னு வையேன், அண்ணன் நம்மளுக்காக இவ்வளவு செய்யறாங்க, நாம இதையே நினைச்சிட்டு இருக்க கூடாது, பழைய மாதிரி இருக்கணும்னு நினைப்பானே, அதானே சொல்றேன், ஒரு டூர் போயிட்டு வருவோம் அப்படின்னு சோழன் சேரன் மண்டையை கழுவிக்கிட்டு இருக்க, அவர் யோசிச்சுட்டு, ஆ சரி அப்ப மகாபலிபுரம் மாதிரி எங்கேயாவது போயிட்டு வரலாமான்னு கேக்குறாரு. எது இந்த மொட்டை வெயில மகாபலிபுரம் போகணுமா? அதெல்லாம் வேணாம் போனேன், ஒரு ரெண்டு மூணு நாள் தங்குற மாதிரி ரிலாக்ஸா போயிட்டு வருவோமேன்னு அப்படின்னு சோழன் சொல்ல, என்ன தங்குற மாதிரியான அதிர்ச்சி ஆகுறாரு சேரன். திடீர்னு எப்படிடா வேலையெல்லாம் விட்டுட்டு அப்படி போக முடியும் அப்படின்னு சேரன் கேட்க, அண்ணே நம்ம தம்பியை விட உனக்கு வேலை முக்கியமா போயிடுச்சானே அப்படின்னு சோழன் கேட்க, ஆ அப்படி அப்படி இல்லடா, நான் புதுசா ஒரு வேலை வேற எடுத்திருக்கேன், அதான் எப்படின்னு யோசிக்கிறேன்டா அப்படின்னு சேரன் சொல்லிட்டு இருக்க. அதெல்லாம் நீ நினைச்சின்னா முடியும்னு. இது வரைக்கும் நாம குடும்பமா உனக்கு பொண்ணு பாக்குறது போறதை தவிர வேற எங்கேயும் போகல, அதானே சொல்றேன் போலானே அப்படின்னு சோழன் பயங்கரமா சேரனை கன்வின்ஸ் பண்ணிட்டு இருக்காரு. ஒரு வழியா சோழனோட மண்டை கழுவல்ல கரைஞ்சு போய், ஓ அப்ப டூர் போலாங்கிறியா அப்படின்னு சேரன் கேட்க, அதைத்தானே நான் இவ்வளோ நேரமா சொல்லிட்டு இருக்கேன், தயவு செஞ்சு போலான்னு, பல்லவனுக்கு இந்த டூர் ரொம்ப உதவியா இருக்கும்னு. நம்ம டூர் முடிஞ்சு வரும்போது அவன் பழைய பல்லவனா எல்லாத்தையும் மறந்துட்டு நிம்மதியா அந்த வீட்டுக்கு வருவானே அப்படின்னு சோழன் சொல்ல, ம் சரிடா போலாம், எங்க போலாம் அப்படின்னு சேரன் கேட்க சோழனுக்கு ரொம்பவே சந்தோஷமாயிடுது. ஆ அதெல்லாம் நான் பாத்துக்கிறேனே, விடுங்க, நீங்க போலான்னு சொல்லிட்டீங்கல்ல, மத்ததெல்லாம் எங்கிட்ட விடுங்கிறாரு. அடுத்ததா பாண்டியன் மண்டையை கழுவ ஆரம்பிக்கிறாரு. டேய் பல்லவன் எவ்வளவு கஷ்டப்படுறான், அதை பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க சொல்றியா? சொல்லு, அவன் மட்டுமாடா அப்படி இருக்கான்? இதோ நம்ம சேரன் என்ன கார்த்திகா வீட்டை கிராஸ் பண்ணும் போதெல்லாம் அது எவ்வளவு வருத்தப்படுதுன்னு எனக்கு மட்டும்தான்டா தெரியும். அதெல்லாம் நினைச்சா உனக்கு கொஞ்சம் கூட வருத்தமே இல்லையாடா? இதெல்லாம் மறக்கிறதுக்கு ஒரு ரெண்டு மூணு நாள் டூர் போலான்னு எனக்கு தோணுச்சு அப்படிங்கிற சோழன் பாண்டியனை கரைச்சிக்கிட்டு இருக்க ரெண்டு மூணு நாளுங்கிற இதுக்கெல்லாம் யார் செலவு பண்றதுன்னு கேக்குறாரு பாண்டியன். யோசிக்கிற சோழன் எல்லாருமா சேர்ந்து பண்ணலாம்டா அப்படின்னு சொல்ல, ஆ அதானேங்கிறாரு பாண்டியன். டேய் அதெல்லாம் பாத்துக்கலாம்டா, விட்றா, எப்ப பார்த்தாலும் செலவு செலவுன்னு யோசிச்சுட்டே இருந்தா வாழ்க்கையை நம்ம எப்பதான்டா வாழறது? டேய் ஒரு ரெண்டு நாள் போயிட்டு வர்றதுல உனக்கு என்னடா பிரச்சனை இருக்கு அப்படின்னு சோழன் சொல்லிட்டு இருக்க, உன் பருப்பெல்லாம் எங்கிட்ட வேகாதுங்கிற பாண்டியன், டேய் எனக்கு வேலை இருக்குடா போடா சும்மா அப்படின்னு வண்டி எடுக்க போறாரு. அடுத்த அஸ்திரத்தை வீசுறாரு சோழன். டேய் உனக்கு வேலை முக்கியமா அண்ணன் தம்பி முக்கியமா? பல்லவனுக்கும் சரி அண்ணனுக்கும் சரி இந்த பிரேக் முக்கியமா தேவைப்படுதுடா, அத வேண்டான்னு சொல்ல போறியா? நீயே யோசிச்சு பாருன்னு சொல்லி யோசிக்கிற பாண்டியனை என்னடா யோசிக்கிற அப்படின்னு கேட்க, டேய் நீ தானடா யோசிக்க சொன்னங்கிறாரு பாண்டியன். டேய் இதுல யோசிக்க என்னடா இருக்கு அப்படின்னு ஆரம்பிக்கிற சோழன் பாண்டியன் கிட்ட ஒரு டிபேட்டை நடத்தி முடிக்கிறாரு. முடியவே முடியாத ஆளை விடுங்கடான பாண்டியனை கரையா கரைச்சி சரிடா உட்ரா போலான்னு ஒத்துக்கிற அளவுக்கு கொண்டு வந்து நிறுத்திடுறாரு சோழன். முதல்ல இதுக்கு அண்ணன் ஓகே சொல்லுமான்னு அவர் கேட்க, ஏய் உனக்கு ஓகே இல்ல, அண்ணன் கிட்ட நான் பேசிக்கிறேன்டா, ஃப்ரீயா விடு அப்படிங்கிற சோழன் அடுத்து பல்லவனுக்கு சோப் போட ஆரம்பிக்கிறாரு. அண்ணன் பாவம்டா, என்னதான் நம்ம கிட்ட நல்லா பேசினாலும் கார்த்திகா கல்யாணம் நெருங்க நெருங்க அண்ணன் டல்லாயிடுச்சுடா, அண்ணனை சரி பண்ண நாம எல்லாரும் சேர்ந்து ஒரு டூர் போயிட்டு வரலாமாடா அப்படின்னு சோழன் கேட்க, பெரிய எஃபர்ட்லாம் தேவையில்லைங்கிற மாதிரி போலாம் அண்ணேங்கிறாரு பல்லவன். சோழன் சந்தோஷமா ஆன்னு தலையாட்ட, ஆனா நம்ம இது வரைக்கும் ஒன்னாலாம் டூர் போனது இல்லையே அப்படின்னு பல்லவன் கேட்க, டேய் வரலாற்றை மாத்தி எழுதுவோம்டா, நாம எல்லாரும் ஒன்னா எங்கேயாவது போவோமே, உன்னால ஒரு ரெண்டு மூணு நாள் லீவ் எடுக்க முடியாது அப்படின்னு சோழன் கேட்க, அண்ணே அதெல்லாம் பிரச்சனை இல்லைண்ணே போலாங்கிறாரு பல்லவன். என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஊட்டி போனேன் கொடைக்கானல் போனேன்னு சொல்லும் போது எனக்கும் ஆசையா இருக்கும், ஆனா நம்ம வீட்டுல எல்லாரும் சேர்ந்து போறது நடக்குமான்னு யோசிச்சுட்டு அப்படியே விட்டுருவேன்.
அப்படின்னு பல்லவன் சொல்ல அவரோட கையை தட்டி கொடுத்து, நடக்கும்டா, நீ ஆசைப்படுறல்ல, அண்ணன் எல்லாத்தையும் பாத்துக்கிறேன் அப்படின்னு பெரிய கிங்கு மாதிரி சொல்றாரு சோழன். டூருக்கு போலாமாடான்னு சேரன் கேட்க போலானேன்னு பாண்டியனும் தாராளமா போலானேன்னு பல்லவனும் சொல்றாங்க. கையை தட்டுற சோழன், சபாஷ், முதல் முறையா நாலு பேரும் சேர்ந்து ஒரு சிறப்பான முடிவு எடுத்திருக்கோம் அப்படின்னு சோழன் சொல்ல, சரி எப்ப போலான்னு கேக்குறாரு சேரன். உடனே கிளம்ப வேண்டியதுதான்னு சோழன் சொல்ல, உடனே வான்னு கேக்குறாரு பாண்டியன். ஆமாண்டா, உடனே கிளம்ப வேண்டியதுதான்டா, ட்ரிப்பு போகணும்னு முடிவு பண்ணிட்டா உடனே போயிடணும், அதுக்காக நாலு நட்சத்திரம் எல்லாம் பாத்துக்கிட்டா இருக்க முடியும், ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதாங்கிறாரு சோழன். காரு நான் ஏற்பாடு பண்ணிடுவேன், ரூம்ஸ் எல்லாம் கூட அப்படியே போற வழியில போட்டுக்கலாம், இதுக்கு மேல வேற என்னடா வேணும் அப்படின்னு சோழன் சொல்லிட்டு இருக்க நிலாங்கிறாரு சேரன். நிலா அவங்களையும் கூப்பிட வேண்டியதுதான் அப்படின்னு சோழன் சொல்ல, வருவாங்களான்னு பாண்டியன் கேக்குறாரு. நான் அவங்க கிட்ட கேட்டு பார்த்தேன், நீங்கெல்லாம் போயிட்டு வாங்க நான் வரலன்னு சொல்லிட்டாங்க. ஒருவேளை நீங்கெல்லாம் கூப்பிட்டா வருவாங்கன்னு நினைக்கிறேன், நீங்க வேணா கூப்பிட்டு பாக்குறீங்களான்னு சோழன் சொல்ல, ஆமாண்டா பின்ன நிலாவை தனியா விட்டுட்டு போக முடியாதுல்ல அப்படின்னு சேரன் சொல்ல, அதை தானே நானும் சொல்றேன், நீ கேளு, நீ கேட்டினா கண்டிப்பா ஓகே சொல்லுவாங்க, உன்னால முடியும்னு நீ கேட்டுப்பாரு ஒரு வாட்டி அப்படின்னு சேரனை உசுப்பேத்தி விடுறாரு சோழன். எல்லாரும் வந்து கேட்க, எதுக்குன்னே நீங்க போயிட்டு வாங்களேங்கிறாங்க நிலா. நீங்க இல்லாம நல்லாவே இருக்காதுன்னே, நீங்க வாங்களேங்கிறாரு பல்லவன். வரலாம் இல்லைங்கிறாரு பாண்டியனும். ஏங்க எல்லாருமே இவ்வளவு தூரம் கேக்குறோம் வாங்களேங்கிறாரு சோழன். தனியா இங்க இருந்து என்னப்பா பண்ண போற அப்படின்னு சேரன் கேட்க, இல்லன்னே நீங்க எல்லாம் போவீங்க, நான் தனியா வீட்லயே இருக்கலாம்னு நினைச்சேன், நான் அங்க வந்து என்ன பண்ண போறேன் அப்படின்னு நிலா கொஞ்சம் பதட்டமா கேட்க, எதுக்குப்பா இங்க தனியா இருந்துகிட்டு, நாம எல்லாரும் போயிட்டு வருவோமே, உனக்கு அங்க எந்த பிரச்சனையும் வராது, அதான் அண்ணன் நான் கூட இருக்கேன்ல, நான் பாத்துக்கிறேன், நீயும் பாவம் வந்ததுல இருந்து வீட்டையே சுத்தி சுத்தி வந்துகிட்டு இருக்க, உனக்கும் பொழுது போகணும்ல, போயிட்டு வரலாமேப்பா அப்படின்னு சேரன் சொல்ல, அண்ணி பிளீஸ் அண்ணி வாங்க அண்ணி அப்படின்னு பல்லவன் கூப்பிடுறாரு. ஏங்க வாங்கங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபண்டுக்கு இந்த சோழன் கேரண்டிங்கிறாரு. சொல்லுப்பான்னு சேரன் கேட்க, சரிண்ணே நான் வரேனே, நான் வரேன் பல்லவா அப்படின்னு நிலா ஒத்துக்க சோழனுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. மீதி எல்லாருமே சந்தோஷமா சிரிக்கிறாங்க. நிலாவோட அப்பா வீட்டுல எல்லாரும் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. டேய் தாசு, நம்ம எல்லாருமா சேர்ந்து எங்கேயாவது டூர் போயிட்டு வரலாமேன்னு சொன்னேனேடா, யோசிச்சியான்னு அவங்க அம்மா கேட்குறாங்க. டூர் போகிறதெல்லாம் ரொம்ப ஈஸிமா, ஒரு ரெண்டு மணி நேரத்தில் அரேஞ்ச் பண்ணிடலாம், ஆனால் அப்பா தான் வரமாட்டேன்னு சொல்லிட்டு இருக்காருங்கிறாரு தாஸ். ஏங்க எங்கேயாவது போயிட்டு வரலாம் இல்லைன்னு அவங்க ஒய்ஃப் கேட்க, எதுக்கு எங்கேயும் போகணும், அதெல்லாம் ஒன்றும் வேண்டாங்கிறாரு அவரு. இந்த வீட்டுக்குள்ள உட்காந்து உட்காந்து ஒரே எரிச்சலா இருக்குங்க. வீட்டை விட்டு வெளியே போனா எதிர்த்த வீட்டுக்காரங்களோ பக்கத்து வீட்டுக்காரங்களோ ஏதாவது கேட்டுருவாங்களோன்னு பயந்து பயந்துகிட்டு இருக்கேன். ஒரு கோவில் குளத்துக்கு போலான்னா கூட பாக்குறவங்க என்ன கேட்பாங்களோ ஏது கேட்பாங்களோன்னு பயந்து பயந்து எங்கேயுமே போக முடியல.
வீட்டுக்குள்ளேயே அஞ்சு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் முகத்தை ஒருத்தர் பார்த்துட்டு உட்காந்துருக்கோம். எனக்கு பைத்தியமே பிடிக்கிற மாதிரி இருக்கு. அதுக்காக தான் சொன்னேன், நாம எல்லாருமா சேர்ந்து வெளியே எங்கேயாவது ஒரு ரெண்டு நாளைக்காவது டூர் போயிட்டு வரலான்னு அப்படின்னு நிலாவோட அம்மா சொல்லிட்டு இருக்க. அப்பா வெளியே எங்கேயாவது போயிட்டு வரலாம்ப்பா, பாப்பா வேற வெக்கேஷன்ல இருக்கா, அவளையும் வெக்கேஷனுக்கு எங்கேயுமே கூட்டு போகலப்பா, அவளும் கேட்டுக்கிட்டே இருக்கா அப்படின்னு தாஸ் சொல்றாரு. ஏங்க எனக்கு என்னை விட உங்களை நினைச்சாதான் பயமா இருக்கு. நானாவது பரவாயில்ல, இந்த வீட்டுக்குள்ளேயே இருந்தாலும். ஆனா நீங்க அப்படியா? தினமும் காலையில வேலைக்கு போனா ராத்திரி தான் வருவீங்க, வேலை பிசினஸ்னு பிஸியாவே இருந்துட்டீங்க. ஆனா இப்போ எல்லாத்தையும் விட்டுட்டு இந்த வீடே கதின்னு கிடக்குறீங்க. உங்க உடம்புக்கு ஏதாவது ஆயிட போகுதுன்னு தான் எனக்கு பயமா இருக்குங்க அப்படின்னு நிலாவோட அம்மா சொல்லிட்டு இருக்க. அவங்க அப்பா பேசாம இட்லியை சாப்பிடுறாரு. அம்மா எதுக்குமா இப்படிலாம் யோசிச்சுட்டு இருக்கீங்க, அது மாதிரிலாம் எதுவும் ஆகாதுங்கிறாரு தாஸ். ஏண்டா அவரோட பிசினஸ் எல்லாம் இப்ப நீ தானேடா பாத்துக்கிட்டு இருக்க, உனக்கு இந்த வீட்டுல என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு எதுவும் தெரியாது தாஸ். இவ்வளவு பெரிய வீட்டுல ஆள் ஆளுக்கு ஒரு பக்கம் பார்த்து உட்கார்ந்துகிட்டு இருக்கோம். யாரும் ஒருத்தர் கூட ஒருத்தர் பேசுறது இல்ல. எல்லாரும் ஒன்னா உட்கார்ந்து சாப்பிட்டே பல நாள் ஆகுதுடா. யார் யாருக்கு எப்பப்ப பசிக்குதோ அப்பப்ப அவங்கவுங்க வந்து எடுத்து சாப்பிட்டுக்கிறோம். நிலா இங்க இருந்து போனதுல இருந்து இந்த வீடு வீடாவே இல்லடா. அதுக்குன்னு இப்படியே இருந்துட்டு போகட்டும்னு அப்படியே விட்டுட முடியுமா? ஏதாவது பண்ணி இயல்பு வாழ்க்கைக்கு போக வேணாமாடா? அதுக்காக தான் சொன்னேன், வெளியே எங்கேயாவது டூர் மாதிரி போயிட்டு வந்தா ஒரு சேஞ்சா இருக்குமேன்னு சொன்னேன். இல்லைன்னா நான் ஏன்டா இதெல்லாம் கேட்க போறேன்னு நிலாவோட அம்மா ரொம்பவே ஆதங்கத்தோட சொல்றாங்க. அப்பா அம்மா சொல்றதும் சரிதான்ப்பா, நாம வேணா எங்கேயாவது போயிட்டு வரலாம்ப்பா அப்படின்னு தாஸ் சொல்ல, தாத்தா போலாம் தாத்தா அப்படின்னு அந்த குட்டி பொண்ணும் கேக்குறாங்க. ப்ளீஸ் ப்ளீஸ் தாத்தா அப்படின்னு அந்த குழந்தை கேட்க, பாப்பாவுக்கு வெளியே போகணுமா அப்படின்னு நிலாவோட அப்பா கேட்க, அந்த குழந்தை ஆமான்னு சொல்ல, சரிம்மா போலாங்கிறாரு அவரு. எல்லாருக்குமே கொஞ்சம் சந்தோஷமாயிடுது. அதுலயே அந்த குழந்தை ரொம்பவே சந்தோஷமாயி ஹேன்னு கத்திட்டு இருக்கா. போறதுன்னா எங்க போறதுன்னு அவரு கேட்க, எங்கேயாவது போலாங்க, எனக்கு இந்த திருவண்ணாமலையை விட்டு போனா போதும் அப்படின்னு நிலாவோட அம்மா சொல்ல, அப்பா ஏலகிரி போலாம்ப்பா, என்னோட ஃப்ரெண்டு அங்கே ரெசார்ட் வச்சிருக்கான், அவன் ரெசார்ட் ஓப்பன் பண்ண அன்னையிலேருந்து நம்மளை வந்து தங்க சொல்லிட்டே இருக்கான்ப்பா. நான் தான் நம்ம வீடு இருக்கிற நிலைமையை வச்சு வரேன் வரேன்னு தள்ளி போட்டுக்கிட்டே இருக்கேன், பேசாம நம்ம எல்லாரும் அங்கேயே போயிடலாமான்னு தாஸ் கேட்கிறாரு. சரி தாஸ், எல்லாருக்கும் ஓகேனா எனக்கும் ஓகே, எல்லாரும் போயிட்டு வருவோன்னு ஒத்துக்கிறாரு நிலாவோட அப்பா. அம்மா உனக்கு ஓகே தானேன்னு தாஸ் கேட்க, எனக்கு எங்கனாலும் ஓகே தான்டா, இங்கே இருந்து ஒரு ரெண்டு நாள் எங்கேயாவது போகணும் அவ்வளவுதான். ஏம்மா மதி உனக்கு ஓகே தானேன்னு மருமகளை கேட்குறாங்க. ஆ எனக்கு ஓகே தான் அத்தை, போலாம் அப்படின்னு மதியம் சொல்லிட, அப்புறம் என்னடா உனக்கு தெரிஞ்ச ரெசார்ட்டும் இருக்குன்னு சொல்ற, அவங்களுக்கு ஃபோன் பண்ணி ரூம் சொல்லிடுடா அங்கேயே அப்படின்னு அவங்க அம்மா சொல்லிட, நான் இப்பவே சொல்லிடுறேன், ஆனா அது பெரிய ஸ்டார் ஹோட்டல்லாம் இல்ல, ஒரு நல்ல ஃபேமிலி ரெசார்ட் தான், நம்ம எல்லாருக்கும் கம்ஃபர்டபுளா இருக்கும், ஆனா நிறைய அம்யூனிட்டிஸ் எல்லாம் இருக்காது, உங்களுக்கு ஓகே தானே அப்படின்னு தாஸ் கேட்டுட்டு இருக்க, அத்தை அந்த ரெசார்ட் ரூம் எல்லாம் நான் நெட்லயே பார்த்துட்டேன், நல்லா தான் இருக்குங்கிறாங்க மதி. சரிப்பா எல்லாரும் கலந்து பேசிட்டு முடிவு பண்ணிட்டு எப்போ போறோம் எங்க போறோம்னு சொல்லுங்கப்பா, நான் வரேன்னு எழுந்திருக்கிறாரு நிலா அப்பா. டேய் தாசு, இவர் இப்ப இப்படி சொல்லிட்டு மனசு மாறினாலும் நாளைக்கு காலையில மாறிடுவாரு, நீ உடனே பேசி முடிச்சிருன்னு அவங்க அம்மா அவசரப்படுத்துறாங்க. அப்புறம் எதுக்குமா லேட் பண்ணிட்டு நாளைக்கு காலையிலேயே கிளம்பிடலாமேங்கிறாரு தாஸ். டிஃபன் சாப்பிட்டுட்டு உடனேவே கிளம்புனா நாளைக்கு மத்தியானம்லாம் அங்க போயிடலாங்கிறாரு தாஸ். அதான்டா சரி, அப்படியே பண்ணிடலாம். அம்மா மதி, உனக்கும் பாப்பாவுக்கும் என்னென்ன தேவையோ அதை நீ எடுத்து பேக் பண்ணிடு அப்படிங்கிறவங்க தாஸ் கிட்ட திரும்பி நான் அவர்கிட்ட நாம நாலு பேரும் போறோம்னு சொல்லிடுறேன் அப்படின்னு நிலா அம்மா சொல்ல, ஹை ஜாலி ஜாலி ஜாலி, நாமெல்லாம் ஊருக்கு போறோமே அப்படின்னு கையை தலைக்கு மேல தூக்கி அந்த குழந்தை குதூகலமா சொல்லிட்டு இருக்காங்க. சேரன் அடுத்து பல்லவன் பாண்டியன்னு படுத்துட்டு இருக்க குறுக்குல வந்து விழற சோழன், டேய் நகருங்கடா அப்படின்னு இந்த பக்கம் பல்லவனையும் அந்த பக்கம் பாண்டியனையும் தள்ளி விடுறாரு. பாண்டியன் போர்வையை புடுங்க, டேய் டேய் அமைதியா படுக்க வேண்டியதானேடா, எதுக்கு எல்லாரையும் டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்காங்கிறாரு பாண்டியன். போடா சிடுமூஞ்சி, எல்லாரும் அமைதியா தானே படுத்திருக்காங்க, உனக்கு மட்டும் என்னடா, படுடா அமைதியா அப்படின்னு சோழன் சொல்ல, டேய் டேய் ஆரம்பிக்காதீங்கடா ராத்திரியில அப்படின்னு சேரன் சொல்ல, அண்ணே அதை அவங்கிட்ட சொல்லுனேங்கிறாரு சோழன். டேய் தள்ளிப்படுறா தள்ளிப்படுன்னு சோழன் வேணும்னே வம்பிழுக்கிறாரு. டேய் கையை இடிக்காதடா அப்படின்னு பாண்டியன் சொல்ல தலைக்கு அடியில கையை வச்சு படுக்கிறாரு சோழன். டூர் போலான்னு முடிவு பண்ணிட்டோம் அண்ணே, எங்க போ போறோம்னு கேக்குறாரு பல்லவன். மகாபலிபுரம் போலான்னு சொன்னேன், இவன் தான் ஒரு நாள் போயிட்டு வர்ற மாதிரி வேண்டாம், ரெண்டு நாளாச்சும் தங்கணும்னு சொல்றான். பேசாம பாண்டிச்சேரி மாதிரி பக்கத்துல எங்கேயாவது போயிட்டு வரலாமான்னு சேரன் கேக்குறாரு. போயிட்டு ஒரு ராத்திரி தங்கிட்டு வந்துருவோம் அப்படின்னு சேரன் சொல்ல, அண்ணே பாண்டிச்சேரிலாம் வேணாண்ணே, இங்கே வெயில் அடிச்சா அங்கேயும் கண்டிப்பா வெயிலா தான் இருக்கும், குளிரா இருக்க மாதிரி எங்கேயாவது போயிட்டு வரலானே அப்படின்னு பல்லவன் சொல்ல, கொடைக்கானல் ஓகேவாடான்னு கேக்குறாரு பாண்டியன். டேய் கொடைக்கானல் போறதுக்கு எவ்வளவு நேரம் வண்டி ஓட்டணும் தெரியுமா, அதெல்லாம் வேணான்னு யோசிக்கிறாரு சோழன். டேய் நீ ஏதோ ஏற்கனவே எடுத்த முடிவு பண்ணிட்டு தான் பேசுறேன்னு நினைக்கிறேன், நீயே சொல்லுன்னு பாண்டியன் சொல்ல, ஏலகிரி எப்படி இருக்கும், தூரமும் கம்மிதாங்கிறாரு சோழன். அங்கேயே போயிட்டு வரலாமான்னு அவர் கேட்க, ஏலகிரினா எனக்கு ஓகே தாண்டா, ரொம்ப தூரம்னு சொல்ல முடியாது, ஒரு நாலஞ்சு மணி நேரத்துல போயிடலாம், இவன் கேட்ட மாதிரி குளிர் பிரதேசமாவும் இருக்கும் அப்படின்னு சேரன் சொல்ல, சூப்பர்னே எனக்கு டபுள் ஓகேங்கிறாரு பல்லவன். எனக்கும் ஓகே தான், ஆனா ரெண்டு நாள் போறதா இருந்தா எதுல போறது அப்படின்னு பாண்டியன் கேட்க, கார்ல தாங்கிறாரு சோழன். காரெல்லாம் நான் ஏற்பாடு பண்ணிக்கிறேன் அப்படின்னு சோழன் சொல்ல, காரை தாண்டி நிறைய செலவாகுமேங்கிறாரு பாண்டியன். அவ்வளோ பணத்துக்கு அண்ணன் எங்க போகும், என் கையிலயும் கொஞ்சம் காசு இருக்கு, அதை நான் கொடுத்துடுவேன். அதுவும் இல்லாம தங்குற செலவு, சாப்பாட்டு செலவு, சுத்துற செலவுன்னு இதெல்லாம் நிறைய ஆகுமே அப்படின்னு பாண்டியன் பொறுப்பா கேட்டுட்டு இருக்க, அதெல்லாம் பாத்துக்கலாம்டா, போகணும்னு ஆசைப்பட்டுட்டீங்க, ஏற்பாடு பண்ணிக்கலாம் அப்படின்னு சேரன் சொல்ல, அண்ணே இந்த ட்ரிப்பு என்னோட ஐடியா, இது முழுக்க முழுக்க நான் தான் செலவு பண்ணுவேன் ஆ அப்படின்னு வெறுங்கையில முழம் போட்டுட்டு இருக்காரு சோழன். டேய் எல்லாரும் சேர்ந்து பாத்துக்கலாமேடா, நீ ஒருத்தனே எதுக்கு செலவு பண்ணணும் அப்படின்னு சேரன் கேட்க, பண்ணட்டும்னே, இந்த வீட்டுக்கு நீ இவன் ஒண்ணுமே பண்ணினதில்ல, மொத முறையா எல்லா செலவையும் நானே பண்றேன்னு சொல்றான், பண்ணட்டும் விடுங்கிறாரு பாண்டியன். ஆ ஆமாமா, இவன் காசுல தான் ஏழு எட்டு ஃபாரின் கண்ட்ரி சுத்திட்டு வந்துட்டான் பாரு அப்படின்னு சோழன் கிண்டல் அடிக்க, ஃபாரின் கூட்டிட்டு போகலனாலும் என்னால் முடிஞ்ச பணத்தை இந்த வீட்டுக்கு கொடுத்துட்டு தான் இருக்கேன். நீ தான் வீட்டுக்காக ஒரு பத்து பைசா கூட கொடுத்ததில்ல அப்படின்னு பாண்டியன் சொல்ல கையில ஒரு இடி இடிச்சு, டேய் விட்டா ஓவரா பேசிட்டு இருக்கேன்னு சோழன் சொல்ல, டேய் நீ பேசுறது மட்டும் அப்படின்னு காலில் ஒரு இடி இடிக்கிறாரு பாண்டியன். டேய் டேய்னு ரெண்டு பேரும் ஆரம்பிச்சிட, டேய் சும்மா இருங்கடா, நீங்க ரெண்டு பேரும் பேச ஆரம்பிச்சாலே எப்ப சண்டை போடுவீங்கன்னு பயமா இருக்குடா அப்படின்னு சேரன் சொல்ல, அண்ணே நான் இந்த டூர் செலவை மொத்தமா பாத்துக்கிறேன், யாரும் ஒத்த ரூபா செலவு பண்ண வேண்டாம், அவ்வளவுதான் சொல்லிட்டேன்னு சோழன் சொல்ல, டேய் நீ சவால்லாம் நல்லா தான் விடுவ, ஆனா காலையில எந்திரிச்சு நானா அப்படியா சொன்னேன் அப்படின்னு கேட்ப, உன்னை பத்தி எங்களுக்கு தெரியாதா அப்படின்னு பாண்டியன் ரொம்பவே நக்கலா சொல்ல, டேய் பாண்டியா, இது வரைக்கும் சோழன் எப்படி வேணும்னாலும் இருந்திருக்கலாம், இந்த ட்ரிப்ல வேற ஒரு சோழனை நீ பார்க்க போற, நான் வீட்டுக்கு எதுவுமே பண்ணதில்லைன்னு சொல்றல்ல, இந்த ட்ரிப்பு முழுக்க முழுக்க நானே செலவு பண்றேன். அண்ணன், பல்லவன், நீ, நானு, அப்புறம் என் ஒய்ஃபு நிலா, அஞ்சு பேருக்கு ஆகிற எல்லா செலவையும் நானே பாத்துக்கிறேன். போற செலவு, அங்க தங்குற செலவு, சாப்பாட்டு செலவு, அங்க வாங்குற பொருட்கள்னு எல்லா செலவையும் நானே பண்றேன் அப்படின்னு சோழன் ரொம்பவே பெருமையா சொல்லிட்டு இருக்க. அண்ணே நிஜமா தான் சொல்றியா அப்படின்னு பல்லவன் பயத்தோடு கேட்கிறாரு. சோழா இஷ்டத்துக்கு வாக்கு கொடுத்துட்டு இருக்கிற நீ அப்படின்னு சேரன் சொல்ல, அண்ணே இவனை நம்பாதண்ணே, நான் எழுதி தரேன், காலையில எந்திரிச்சு நானா அப்படி சொன்னேன்னு சொல்லுவான் அப்படின்னு பாண்டியன் சொல்ல, டேய் வேணும்னா அந்த பத்திரத்தை எடுத்துட்டு வா, நான் தான் இந்த ட்ரிப்புக்கு எல்லா செலவும் பண்றேன்னு உனக்கு எழுதி சைன் போட்டு தரேன், நான் தான் இதை ஆர்கனைஸ் பண்ணி நான் தான் இதுக்கு எல்லா செலவும் பண்றேன்னு எல்லாருக்கும் தெரியணும், மெயினா நிலாவுக்கு தெரியணும். அப்படி தெரிஞ்சா எங்கேயாவது என் மேல கொஞ்சம் சாஃப்ட்னஸ், நம்ம குடும்பத்து மேல நான் எவ்வளவு அன்பு வச்சிருக்கேன்னு அவளுக்கும் தெரியணும் இல்ல அப்படின்னு சோழன் சொல்ல, ம் ம் அப்ப அவங்கள இம்ப்ரெஸ் பண்ணதான் நீ இந்த ட்ரிப்பை அரேஞ்ச் பண்ணிட்டு இருக்கியா ம் அப்படின்னு பாண்டியன் கேட்க, மேபி அதுவும் ஓரத்துல ஒரு காரணமா இருக்கலாம், அவ்வளவுதான் சோழன் சொல்ல, அதுவும் ஒரு காரணம்லாம் இல்ல, அதுதான் காரணம். அண்ணே இவன் நமக்காக ஒன்னும் டூர் பிளான் பண்ணல, அவங்களுக்காக பிளான் பண்ணியிருக்கான் அப்படின்னு பாண்டியன் போட்டு உடைச்சிட, அப்படியா அண்ணேன்னு பரிதாபமா கேக்குறாரு பல்லவன். டேய் அப்படிலாம் இல்லடா, இவன் சொல்றதை கேட்டு அண்ணனை நீ தப்பா நினைக்காத, இந்த டூர் பிளானே உனக்காக, அண்ணனுக்காக, அப்புறம் என் மேல கொஞ்சம் கூட நம்பிக்கை இல்லாம இருக்கானே இந்தா இந்த பாண்டியன், இவனுக்காகவும் தான். இந்த வீடே ஒரு மாதிரி சேடா இருக்கு, ஒரு டூர் போயிட்டு வந்தா ஜாலியா இருக்குமேன்னு ஒரு சின்ன யோசனை வந்துச்சுடா, அதனாலதான் சொன்னேன். அதுக்கிடையில என்னை பத்தியும் கொஞ்சம் லைட்டா யோசிச்சேன், அவ்வளவுதான். நாளைக்கு காலையில ஏலகிரி கிளம்புறோம், ஹால் பண்றோம், ரெண்டு நாள் ஜாலியா குளு குளுன்னு இருந்துட்டு வரோம். எல்லாரும் அமைதியா படுங்க, காலையில சீக்கிரம் கிளம்பணும், அப்பதான் அட்லீஸ்ட் மதியமாவது போய் சேர முடியும் அப்படின்னு சோழன் சொல்லி முடிக்க, சோழா டூர் போகணும்னு முடிவு பண்ணியாச்சு, அதுக்குன்னு உடனே போகணுமாடா, கொஞ்சம் டைம் எடுத்து கூட போலாம்ல அப்படின்னு சேரன் கேட்க, அண்ணே மறுபடியும் மறுபடியும் முதல்ல இருந்து ஆரம்பிக்காதண்ணே. நாளைக்கு நாம போறோம்னா போறோம் தான். எல்லாரும் தயவு செஞ்சு படுத்து தூங்குங்க. Good night. காலையில எழுந்து கிளம்புற வழியை பார்ப்போம் அப்படிங்கிற சோழன் போர்வை தலையோட இழுத்து போத்திட்டு படுக்க நம்பாம ஒரு பார்வை பார்த்துட்டு திரும்பி படுக்கிறாரு பாண்டியன். ஹம் அப்படின்னு ஒரு பெருமூச்சு விட்டுட்டு சேரனும் கண்ணை மூடிக்கிறாரு. பல்லவன் இந்த பக்கமா அந்த பக்கமா ஒரு பார்வை பார்த்துட்டு அவரும் தூங்க ஆரம்பிச்சிடுறாரு. மீதி என்ன நடக்குதுன்னு நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.